சற்று முன் காவல்துறை அதிகாரிகளை கை நீட்டி அடித்த எடப்பாடியால் பரபரப்பு. தட்டி தூக்கிய காவல்துறை, அதிர்ச்சியில் அதிமுகவினர். அதாவது தமிழக சட்டசபை கூட்டத்தொடர் நேற்று தொடங்கியது. இரண்டாவது நாளாக இன்று காலை 10 மணிக்கு சட்டசபை கூட்டம் தொடங்கியது. அதிமுக எம்எல்ஏக்கள் கருப்பு சட்டை அணிந்து வந்தனர். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடித்து 50 பேர் பலியான நிலையில் ஏராளமானவர்கள் சிகிச்சையில் உள்ளனர். அந்த வகையில் இதனை குறிப்பிடும் வகையிலும் ஆளும் கட்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் அவர்கள் கருப்பு சட்டை அணிந்து வந்திருந்தனர். சட்டசபை தொடங்கியதும் அதிமுக எம்எல்ஏக்கள் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரம் பற்றி விவாதிக்க வேண்டும் என்று கூறினார்கள். அதற்கு கேள்வி நேரம் முடிவடைந்த பிறகு அனுமதிக்கப்படுவதாக கூறப்பட்டது. ஆனால் அவர்கள் கேட்கவில்லை. சில எம்எல்ஏக்கள் சபாநாயகர் இருக்கை முன்பு வந்து போஸ்டர்களை கையில் ஏந்தி அமளி செய்தனர். இதனால் சட்டசபை நடத்த முடியவில்லை. இதனை அடுத்துதான் அவர்களை வெளியேற்ற சபாநாயகர் அப்பாவு உத்தரவிட்டார். அதற்கு பிறகு காவலர்கள் அமளி செய்த அதிமுக எம்எல்ஏக்களை குண்டுக்கட்டாக வெளியேற்றினார்கள். அப்போது இருக்கையில் இருந்த எதிர்க்கட்சித் தலைவரான Edappati palanisami உள்ளிட்டவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் சட்டசபையில் குழப்பம் ஏற்பட்டது. அதன் பிறகு அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் வெளியேற்றப்பட்டனர். இந்த வேளையில்தான் சட்டசபைக்கு வெளியே அதிமுக எம்எல்ஏக்களும் போலீசாருக்கும் இடையே திடீரென்று வாக்குவாதம் ஏற்பட்டது. அதாவது எம்எல்ஏக்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கியதற்கு எம்எல்ஏக்கள் அவர்களிடமிருந்து எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனாலும் போலீசார் அதிமுக எம்எல்ஏக்களை சூழ்ந்து கொண்டு நின்றனர். இதனால் நெரிசல் போன்ற சூழல் உருவானது. இந்த வேளையில் திடீரென்று Edappati palanisami கோபமடைந்தார். அது மட்டுமில்லாமல் போலீஸ் அதிகாரிகளை நோக்கி ஏ ஏ என கூறி ஆள்காட்டி விரலை உயர்த்திய Edappati palanisami அவர்கள், ஏன் எங்களை அடிக்கிறீங்க, பாரு ஆட்சி மாறும் என கொந்தளித்தார். அதேபோல் அதிமுக எம்எல்ஏ கடம்பூர் ராஜும் போலீசாருக்கு எச்சரிக்கை செய்தார். இது தொடர்பான வீடியோ தற்போது இணையதளங்களில் வெளியாகி பரவி வருகிறது. இந்த நிலையில்தான் வேண்டுமென்றே எடப்பாடி அவர்கள் காவல்துறை அதிகாரிகளையும் திமுகவையும் சீண்டும் வகையில் எடப்பாடியின் இந்த செயல் பரபரப்பை ஏற்படுத்தியது. மேலும் காவல்துறை அதிகாரிகளை கை நீட்டி அடித்ததாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் கோபமடைந்த காவல்துறை அதிகாரிகள் கூட்டத்தை கட்டுப்படுத்தி உடனே அங்குள்ள அதிமுக முக்கிய புள்ளிகளை அதிரடியாக கைது செய்தனர். சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, எடப்பாடியின் இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.